அடுத்தது அவர் நடந்து வரும் பொழுது வருகின்ற பொழுது அவருடைய நடை சாதாரணமான ஒரு திடகாத்திரம் உள்ள நபர் நடந்து வருகின்றதற்கும் வாதம் சம்பந்தமான வாத நோய் உள்ளவர் வரும்பொழுது ஏதோ ஒரு துணியை தேடுவார், தொட்டுக்கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு மன அழுத்தத்துக்கு தள்ளப்படுவார். கபம் உள்ள நபர் அப்படியே ஒரு தண்ணீரை மலர்ந்த மாதிரி நடக்கக்கூடிய சூழல் இருக்கும். பித்த நபர் அவருக்கு இந்த பித்தம் அதிகமாகி தலை சுற்றல் இருக்கும் பொழுது அவர் அப்படியே தான் விழுந்து விடுவேனோ என்ற ஒரு மனப்பயம். இப்போ இதையத்தான் ஒரு ஆங்கில மருத்துவத்துக்கும் தமிழ் மருத்துவத்துக்கும் வேறுபாடு. ஆங்கில மருத்துவம் கருவிகளால் கண்டறிகின்ற ஒரு முறையை தமிழ் மருத்துவம் தான் அந்த மருத்துவரின் திறனை கொண்டு கண்டறிகிறார். அந்த மருத்துவத்தை சரியாக படித்தால் அகத்தியராலும் மற்ற பதினெட்டு சித்தர்களாலும் சொல்லப்பட்ட அத்தனை பாடல்களையும் சரியாக படித்து அதன் முறையை நெறிப்படுத்த விளக்கம். ஏன்னா போகர் சொல்லப்பட்ட முறை, ரச வைத்தியம் நிறைய நிறைய இருக்கிறது. ஒவ்வொன்றையும் நான் சொல்ல போனால் அதற்கு அளவு கணக்கு இல்லை. ஆனால் தெளிவாக நோயை கண்டறிவதற்கு முதலாவது அங்க லட்சணத்தை பற்றி புரிந்து கொண்ட தன்மை, அது மருத்துவரை கண்டிப்பாக இருக்க வேண்டிய விடயம். அந்த தகுதியுள்ள நபரால் தான் ஒரு நோயாளியின்